Good morning friends. இன்றைக்கி வந்து நான் ஒரு ராகி கூழ் ரெசிபி தான் ட்ரை பண்ண போகிறேன். இதெல்லாம் ஒரு டிஷ்ஷாக, இதுக்கெலாம் ஒரு வீடியோவா அப்படின்னு கேட்காதீங்க. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமே இது பண்ண போகிறேன். நான் வந்து இது எல்லாம் தெரிஞ்ச ஆசாமி கிடையாது. ஸோ இன்றைக்கி எப்படி செய்கிறேன், நானே ஒரு யூடியூப் சேனல் பார்த்து அதிலேருந்து தான் செய்கிறேன். அந்த மாதிரி நான் செய்கிறேன், அதே மாதிரி வருதா, அவுட்கம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செஞ்ச வாட்டி பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் அரை கப் ராகி மாவு எடுத்துக்கணுன்னாங்க. நான் இந்த கப்பில் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ஒரு கப் தண்ணி ஊற்றி கரைக்கணுன்னாங்க. கரைக்க போகிறேன். கரைச்சிட்டு காமிக்கிறேன். இது வந்து நான் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுட்டேன். இந்த கப்பில் 2 கப் மாவு எடுத்தேன். அதே மாதிரி 2 கப் தண்ணி ஊற்றி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்திருக்கேன். டம்ளரில் வந்து நான் ஒரு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலான்ட்டு இருக்கேன். எனக்கு தண்ணி அளவெல்லாம் சரியாக புரியல. இந்த மாவு வந்து வேகணும், அவ்வளோதான். அதனால் இதில் ஒரு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலான்ட்டு இருக்கேன். ஏதோ ஒரு மாதிரியாக வந்துருச்சு. இதில் வேறு இன்னும் இது அல்வா பதத்துக்கு வரணுமா? கலரிட்டே இருக்கிறது தான் முடியல. கலரிட்டே இருந்தால் ஆவி அடிக்கிற மாதிரி இருக்கு, அதான் முடியல. மாவு வேக வேக கெட்டியாது. ரெண்டு பேருக்கு செய்யலாம்னா ரெண்டு ஊர் செய்கிற அளவு வந்திருக்குது. கொஞ்சோண்டு மாவுல. ஐயோ,
கொஞ்சம் சூடு ஆறட்டும்னு வச்சுருக்கேன். கரண்டியில் எடுத்து இப்படி பார்த்தா இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், நறுக்கி வச்சுருக்கிற இஞ்சி, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு கலந்துக்கிட்டு, கொஞ்சம் தயிர் ஊற்றி அதையும் கலந்துக்கிட்டு, அதுக்கப்புறம் எனக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதையும் போட்டு கலந்து ஒரு குடிக்கிற கன்சிஸ்டன்சிக்கு நான் கொண்டு வந்துட்டேனே.
நான்லாம் எதுவும் இறக்கல.
சுவையான கூழ் ரெடி.
ஓகே, நம்ம சூப்பராக கூழ் செஞ்சு சாப்பிட்டாச்சு. ஃபஸ்ட் டைம் நான் குடிக்கிறேன் அப்படிங்கிறதுனால ஒரு டம்ளருக்கு மேலே என்னால் குடிக்க முடியல. ஓகே, நான் உங்களுக்கு அந்த வீடியோ அட்டாச் பண்ணியிருந்ததை பார்த்துருப்பீங்க. நீங்களும் அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா தான் இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் செய்யறதுக்கு இதெல்லாம் ஈஸி தான், செய்யறதுக்கு தான் கொஞ்சம் பொறுமை வேணும் போல இருக்குது. எனக்கு இட்லி தோசைலாம் சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சுங்கிறதோட செய்ய சலுப்பாக இருந்துச்சு, அதனால் இதை செஞ்சேன். ஓகே, பாய். அடுத்து ஒரு நல்ல ரெசிபி ட்ரை பண்ணுற வீடியோவில் பார்க்கலாம்.